ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு அருமையானவர்களே, பாடுகளுடைய வெள்ளி, புனித வெள்ளியில் நாம் இருக்கின்றோம். இத்தனை நாள் இறைவனை முகமுகமாக பார்த்து தரிசித்து அவர் செய்த அற்புதங்களையும் அவர் செய்த அதிசயங்களையும் பல்லுக்கு பருக செய்த உணவுகளையும் உண்ட மக்கள் அவரை சிலுவையில் அறையும் என்று ஒன்று கூடி ஒப்பாரி வைத்ததனுடைய விளைவுதான் இன்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாரமான சிலுவையை நமக்காக சுமக்க நேரிட்டது. இந்த மரணம் ஏதோ நம்முடைய ஒவ்வொருவருக்காகவும் கொடுக்கப்பட்ட மரணம் அன்று, இந்த உலகிலே படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசிகளுக்காகவும் கொடுக்கப்பட்ட மரணம். இந்த மரணத்துடைய நோக்கம் என்னவென்றால், நாம் அனைவரும் இறைவனோடு இணைந்திருக்க வேண்டும். நம்முடைய குற்றங்கள், குறைகள், பாவங்கள், பலவீனங்கள் அனைத்திற்காகவும் அடித்து நொறுக்கப்பட்டார், கொல்லப்பட்டார். இறுதி சொட்டு ரத்தம் வரை நமக்காக விட்டு கொடுத்து நமக்கு மீட்பை வாங்கி கொடுப்பதற்காக இயேசுவினுடைய இந்த கொடூரமான இந்த கொலைக்களம், இந்த கொலைக்களத்திலே அவரோடு நாமும் நிலைத்திருக்க வேண்டுமானால், அவரோடு நாமும் பயணப்பட வேண்டுமானால், இந்த புனித வெள்ளியிலே அவர் நமக்கு கொடுத்திருக்கின்ற நியமங்களையும் கட்டளைகளையும் கடைபிடித்து வாழ அழைக்கப்படுகிறோம். இந்த புனித வெள்ளி என்பது நாம் அனைவரும் இயேசு கிறிஸ்துனுடைய பாடுகளை தியானித்து ஒப்பாரி வைத்து அழுதுவிட்டு அடுத்த நாளுக்கு கடந்து போவது கிடையாது. இந்த மரணத்தை நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கை அவரால். இன்று நாம் இந்த உலகத்திலே ஒரு மனிதராக இருக்கிறோம் என்றால் அவர் நமக்கு கொடுத்த அந்த உயிர், நாம் ஒருவரும் தனியாக இருந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இறப்பிற்கு முன்பதாகவே தன்னுடைய உடலை நமக்கு கொடுத்து விட்டு சென்ற கடவுள் அவர். தனது இரத்தத்தை பானமாகவும் தனது உடலை உணவாகவும் நமக்கு கொடுத்து விட்டு சென்ற கடவுள் இன்று நமக்காக அடிபட்டு, உதைப்பட்டு, கிழிக்கப்பட்டு, தலையெல்லாம் முட்களால் குதறப்பட்டு இறக்க போகிறார் நம் ஆண்டவர். இந்த மரணம் நமக்கு சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், நன்மைக்காக நாம் உழைக்கின்ற பொழுது வருகின்ற துன்பங்களையும் துயரங்களையும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஏனென்றால் கடவுளுக்கே இந்த நிலை என்றால் நாம் எம்மாத்திரம், பச்சை மரத்திற்கே இந்த நிலை என்றால் பட்டமரமாகிய நமக்கு எந்த நிலை என்பதை நாம் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு வழியை காட்டி சென்றிருக்கிறார். அவர் ஒரு சிறந்த ஆசிரியர், ஒரு சிறந்த மருத்துவர், சிறந்த போதகர், சிறந்த நண்பர், சிறந்த உடனிருப்பாளர். அவரை எந்த வகையில் நாம் ஏற்றுக்கொண்டாலும் அவர் நமக்காக எல்லா வகையிலும் காத்து கொண்டிருக்கிறார். அந்த கடவுளை நாம் எந்த வகையில் வேண்டுமானாலும் ஏற்றுக்கொள்ளலாம். ஆக நமக்காக இறந்த ஒரு முதல் போராளி, அந்த போராளியினுடைய வாழ்க்கை பயணத்திலே நாமும் ஒரு அங்கத்தினராக இணைய வேண்டுமானால் இந்த புனித வெள்ளியில் இனிவரும் காலத்திலே நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு உரிய மரியாதை கொடுக்க வேண்டும். தேவையில் இருப்போருக்கு தேடி சென்று உதவ வேண்டும். யாரையும் இழிவாக கருதக்கூடாது. ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருமே கடவுளுடைய சாயல்கள். நாம் ஒருவரை துன்புறுத்துகிறோம் என்றால் இயேசுவை துன்புறுத்துகிறோம். நாம் ஒவ்வொருவரை காயப்படுத்துகிறோம் என்றால் இயேசுவை காயப்படுத்துகிறோம். நாம் ஒருவருடைய பெயரை கெடுக்கிறோம் என்றால் இயேசுனுடைய பெயரை கெடுக்கிறோம். நாம் ஒருவனை ஏற்றத்தாழ்வுகளோடு நாம் யோசிக்கிறோம், சிந்திக்கிறோம் என்றால் இயேசுவையே நாம் அப்படி நினைக்கிறோம். ஏனென்றால் சின்னம் சிறியவர்களுக்கு நீங்கள் செய்த பொழுதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். நீங்கள் செய்கின்ற துரோகங்களும் குரோதங்களும் காயங்களும் நீங்கள் இயேசுவுக்கு செய்கிறீர்கள். அதனால் இருக்கின்ற வரை அனைவரோடும் இணக்கமாக இருப்போம். இறைவனுடைய அருளை முழுவதுமாக பெற்றுக்கொள்ள முயற்சி செய்வோம்.